வணக்கம். மீண்டும் ஒரு hottea நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். இன்னைக்கு hottea வந்து சீமானும் களத்தில் இறங்குகிறார். அவரும் எத்தனை நாள் தான் பொறுத்து பொறுத்து பார்ப்பார். ஆளாளுக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைப்பயணம், அந்த பயணம் இந்த பயணம்னு கிளம்பிக்கிட்டே இருந்தா அவரும் ஒரு திட்டம் வச்சிருக்கார். முதல்ல திமுக ஒரு பெரிய பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கிறது. அதாவது ஓரணியில் தமிழ்நாடு இப்படி தலைப்பு வைத்து கொண்டு வீடு வீடாக அவருடைய களப்பணியாளர்கள், அதாவது டிஜிட்டல் வீரர்கள் அப்படின்னு முதலமைச்சர் மு க stalin சொல்லியிருக்கார். இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்து தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கும் ஒவ்வொரு டிஜிட்டல் வீரர்கள் போல அமைத்து அவங்க ஒரு சர்வே ஃபார்ம் எடுத்துக்கிட்டு வீடு வீடா போக போறாங்க. இந்த திமுக ஆட்சியில் உங்களுக்கு பிடித்த சாதனை இது, ஒருவேளை திமுக அறிவித்த நலத்திட்டங்களில் உங்களை கவர்ந்தது எது, அதில் நீங்கள் இதுவரை என்னென்ன திட்டங்களில் பலன் பெற்றிருக்கிறீர்கள், இப்படியெல்லாம் கேட்க போறாங்க. கேட்டு கடைசியா நீங்க உறுப்பினராக திமுக இருக்கிறீர்களா இல்லையா, இல்லை என்றால் திமுக உறுப்பினராக ஆசையா, இது கடைசி கேள்வி. இப்படி ஒரு பிரச்சார பயணத்தை திமுக தொடங்கி இருக்கிறது. அடுத்து அதிமுக தரப்பில் எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர்கள், அவர் வந்து வரும் ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து அவர் ஒரு பிரச்சார பயணம், தமிழகத்தை மீட்போம் தமிழகத்தை காப்போம்னு அவர் களமிறங்கி இருக்கிறார். இப்ப இவருக்கு அடுத்து நடிகர் vijay வந்து ஆகஸ்ட் மாதம் அவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், கொஞ்ச தூரம் கார்ல கொஞ்ச தூரம் நடைப்பயணம், இப்படி அவர் வந்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். இப்படி திமுக அதிமுக தவெக தொடங்கி எல்லோரும் வந்து களத்துக்கு வராங்க. இதற்கிடையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் anbumani ராமதாசும் தமிழ்நாடு உரிமை மீட்பு பேரணி என்று அவர் அடுத்த மாதத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் களமிறங்க போகிறார். இப்படி தேர்தலுக்கு முன் பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் நடைப்பயணம் என்று, கார் பயணம் என்று எல்லா வகையிலும் தமிழ்நாட்டை ஒரு hottea வச்சுக்க போறாங்க. சூறாவளி சுற்றுப்பயணங்கள் சூடா இருக்க போது, பரபரப்பு பேச்சுக்கள் பேட்டிக்கள் எல்லாம் இருக்க போது, இப்படி எல்லா கட்சிகளும் களமிறங்கும் போது seemaan இல்லை என்றால் எப்படி? அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். என்ன என்றால் naithal நெடும் பயணம், இப்படி ஒரு தலைப்பு. அது என்ன naithal நெடும் பயணம்? அதாவது எல்லா கட்சி மாதிரி எல்லா தலைவர்கள் மாதிரி கன்னியாகுமரியில தொடங்கி சென்னை வருவது, இல்லை கோயம்புத்தூர்ல தொடங்கி கும்மிடி பூண்டியில் முடிவது, அப்படி அல்ல. ஒரு கான்செப்ட், மீனவ மக்களை மட்டும் அவருடைய கோரிக்கைகள் என்ன, அவர் தொகுதிகள் எப்படி இருக்கிறது என்பதை அடிப்படையாக வைத்து naithal நெடும் பயணம் கன்னியாகுமரி தொடங்கி அப்படியே நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கடலூர் வரை எல்லா கடலோர பகுதிகளில் இருக்கிற மீனவ சமுதாய மக்கள், அதாவது மீனவ மக்கள் அதிகமாக இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்து டார்கெட் செய்து ஒரு பயணம், naithal நெடும் பயணம். இதுக்கு ஒரு ஸ்கீம் போட்டிருக்காரு. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வரும்போது விதவிதமா இருக்கும். ஆனா seemaan வந்து அவர் பல விஷயங்கள் பேசுவார், நமக்கு அதில் ஆர்வம் இருக்காது, இல்லை பிடித்தம் இருக்காது, அல்லது அது ஏற்கவே முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் எங்கே டச் பண்ணுறாருன்னா ஒன்லி மீனவ மக்கள் போட்டு அதுக்கான ஒரு பாட்டு, அதுக்கான ஸ்கீம்லாம் போட்டு பழைய காலத்தில் மீனவர்களுக்காக பாடின பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காராம். எப்படியும் இந்த naithal நெடும் பயணத்தில் ஏக கலாட்டா இருக்க போகிறது. காரணம், இந்த மீனவ மக்களை வைத்து இரண்டு கட்சிகளும் பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் செய்திருந்தாலும் புது புது விஷயங்களை seemaan கையில் எடுக்க போகிறார் என்று அவங்க கட்சி சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் நடக்கிறாங்க, நான் மட்டும் சும்மா இருப்பேன்னு களம் இறங்கியிருக்கார். அவருடைய களம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம்.